இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே, தேவனே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, திருசுதனே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே, தேவனே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவரே.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, அன்பார்ந்த திருமகன் இதயத்தை கடமை கொள்ளும் நாங்கள் தம் அன்பினால் அவர் எங்களுக்கு புரிந்து வருகின்ற வியத்தகு நன்மைகளை நினைவு கூறுகின்றோம். இவ்வாறு விண்ணக கொடைக்கூற்றாகிய அத்திரு இதயத்திலிருந்து பொங்கி வழியும் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதி பெற செய்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அனைவரும் இறைவார்த்தை வழிபாடுக்கு தொடர்ந்து எழுந்து நிற்போம்.
இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்முடன் வரவழைத்து, வழி தவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள் என்றார். அன்பார்ந்த இறை மக்களே, சீடத்துவ அழைப்பை பெற்ற நம் கிராமம் பல அருட்தந்தையர்களையும் அருட்கன்னியர்களையும் உருவாக்கியுள்ளது. அவர்கள் உலகின் பல்வேறு இடங்களில் நற்செய்தி எடுத்துரைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள் என்றால் அது மிகையாகாது. இன்று நீங்களும் நானும் சீடத்துவ வாழ்வு வாழ அழைப்பு பெற்றிருக்கிறோம். ஆகவே இப்பொழுது உயிருள்ள வார்த்தையான இறைவனை பவனியில் கொண்டு வரும்போது இயேசு ஆண்டவர் தேர்ந்து கொண்ட பன்னிரண்டு திருத்தூதர்களைப் போல் வேடம் அணிந்து பவனியாக வர வார்த்தையான இறைவன் நம் மத்தியில் வருகின்றார். அனைவரும் தொடர்ந்து நின்ற வண்ணமாய் இறைவனுக்கு மரியாதை செலுத்துவோம்.
அனைவரும் சிரம் தாழ்த்தி உயிருள்ள இறை வார்த்தைக்கு நம்முடைய வணக்கத்தையும் ஆராதனையும் செலுத்துவோம். அனைவரும் அமர்ந்து தொடர்ந்து இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம்.
இருந்து இருபது வரை. கடவுளின் விளக்கு இன்னும் அணையவில்லை. கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த ஆண்டவரின் இல்லத்தில் சாமுவேல் படுத்திருந்தார். அப்பொழுது ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அதற்கு அவன், இதோ அடியேன் என்று சொல்லி ஏலியிடம் ஓடி, இதே அடியோன் என்று அழைத்தீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர், நான் அழைக்கவில்லை, திரும்பிச் சென்று படுத்துக்கொள் என்றார். அவனும் சென்று படுத்துக்கொண்டான். ஆண்டவர் மீண்டும் சாமுவேல் என்று அழைக்க அவன் ஏலியிடம் சென்று, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அவரோ, நான் அழைக்கவில்லை மகனே, சென்று படுத்துக்கொள் என்றார். சாமுவேல் ஆண்டவரை இன்னும் அறியவில்லை. அவனுக்கு ஆண்டவரின் வார்த்தை இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. மூன்றாம் முறையாக ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அவன் எழுந்து ஏலியிடம் சென்று, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அப்பொழுது சிறுவனை ஆண்டவர் தாம் அழைத்தார் என்று ஏலி தெரிந்து கொண்டார். பின்பு ஏலி சாமுவேலை நோக்கி, சென்று படுத்துக்கொள், உன்னை அவர் மீண்டும் அழைத்தால் அதற்கு நீ, ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று பதில் சொல் என்றார். சாமுவேலும் தம் இடத்திற்கு சென்று படுத்துக்கொண்டான். அப்போது ஆண்டவர் வந்து நின்று சாமுவேல் சாமுவேல் என்று முன்பு போல் அழைத்தார். அதற்கு சாமுவேல், பேசும், உம் அடியேன் கேட்கிறேன் என்று மறுமொழி கூறினான். ஆண்டவர் சாமுவேலிடம் கூறியது, இதோ கேட்போர் அனைவரின் இரு காதுகளும் அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு செயலை நான் இஸ்ரேலில் செய்யப் போகிறேன்.
அந்நாளில் ஏலியிடம் நான் அவன் வீட்டுக்கு எதிராக பேசியது அனைத்தையும் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை நிறைவேற்றுவேன். ஏனெனில் அவன் தன் புதல்வர்கள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டதை அறிந்திருந்தும் தடுக்காத குற்றத்திற்காக அவனது வீட்டிற்கு நீங்காத தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் என்று அறிவித்தேன். ஆகவே ஏலி வீட்டின் குற்றத்துக்கு பலியினாலோ படையல்களினாலோ என்றென்றும் கழுவாய் செய்யப்பட முடியாது என்று நான் ஏலி வீட்டுக்கு ஆணையிட்டு கூறியுள்ளேன். சாமுவேல் காலை வரை படுத்திருந்தான். பிறகு ஆண்டவரது இல்லத்தின் கதவுகளை திறந்து வைத்தான். தான் கண்ட காட்சியை ஏலியிடம் சொல்ல அஞ்சினான். பிறகு ஏலி, சாமுவேல் என் மகனே என்று கூப்பிட, சாமுவேல் இதோ அடியேன் என்று பதில் சொன்னான். அவர் அவனை நோக்கி, உனக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன? தயவு செய்து என்னிடம் மறைக்காதே. அவர் உன்னிடம் பேசியதிலிருந்து நீ என்னிடம் எதையாவது மறைத்தால் கடவுள் உனக்கு தகுந்தவாறும் அதற்கு மேலும் செய்வார் என்றார். சாமுவேல் அவருக்கு எல்லாவற்றையும் எடுத்து சொன்னான். அவரிடமிருந்து எதையும் மறைக்கவில்லை. அதற்கு அவர், அவர் ஆண்டவர்தாம், அவரது பார்வையில் எது நல்லதோ அதை அவர் செய்யட்டும் என்றார். சாமுவேல் வளர்ந்தான். ஆண்டவர் அவனோடு இருந்தார். சாமுவேலது வார்த்தை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை. சாமுவேல் ஆண்டவரின் இறைவாக்கினராக நியமிக்கப்பட்டு விட்டார் என்று தான் முதல் பெயேர்செபா வரையிலும் அனைத்து இஸ்ரேலும் அறிந்து கொண்டன. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன்.
தாயின் கருவினில் உருவாக்கினீர்.
தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய்.
தூரம் சென்றாலும் துணையாய் வந்தீர்.
துன்பத்தில் வாழ துணிவை தந்தாய்.
தாயின் கருவினில் உருவாக்கினீர்.
தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய்.
தூரம் சென்றாலும் துணையாய் வந்தீர்.
துன்பத்தில் வாழ துணிவை தந்தாய்.
அஞ்சாதே என் மகனே, உன்னோடு நான் இருப்பேன். கலங்காதே என் மகளே, கரம் பிடித்து நடத்திடுவேன்.
உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன். உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன்.
பெரியோர்க்கு நற்செய்தி சொல்லிடுவாய்.
விடுதலை வாழ்வுக்கு உழைத்திடுவேன்.
உலகிற்கு ஒளியாய் விளங்கிடுவாய்.
உண்மைக்கு சாட்சி சொல்லிடுவேன்.
எளியோர்க்கு நற்செய்தி சொல்லிடுவாய்.
விடுதலை வாழ்வுக்கு உழைத்திடுவேன்.
உலகிற்கு ஒளியாய் விளங்கிடுவாய்.
உண்மைக்கு சாட்சி சொல்லிடுவேன்.
உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன். உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன். நானும் மயங்கிப் போனேன்.